சூரியன் ஒரு அக்னி நட்சத்திரம். சூரியன் உதிப்பதும் இல்லை, அது மறைவதும் இல்லை. பூமியின் சுழற்சியினால் அதை விடியற்காலை என்கிறோம், மதியம் என்கிறோம், இரவு என்கிறோம். பூமி சுற்றுகிறது. பூமியை சுற்றி சந்திரனும் சுற்றுகிறது. வளர்பிறை தேய்பிறை என்று நமக்கு அது தோன்றுவதால் மறைவதால் நமக்கு அப்படி தெரிகிறது. எத்தனை கோடி சூரியன்கள் பூமியில் இருக்கின்றன. அவைகள் எல்லாம் எரிந்து கொண்டே இருக்கிறது. நாமெல்லாம் பூமியில் வாழ்கிறோம். பூமிக்குள்தான் நமக்கு இரவு பகல் எல்லாம் தெரிகிறது. எல்லா உயிரினங்களும் சூரிய ஒளி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. வாழ்வதற்கு தகுதியில்லாத எப்படி மற்ற கிரகங்கள் இருப்பது போல பூமியும் மாறிவிடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாமெல்லாம் சிறு வயதிலிருந்தே பெற்றோர்களின் ஆதரவுடன் பிறந்து வளர்கிறோம், படிக்கின்றோம். அந்தந்த குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைத்து விட வேண்டும் என்று வெகு சிரமத்துடன் படிக்க வைக்கிறார்கள். பிள்ளைகளும் படிக்கிறார்கள். ஒரு ஆரம்ப பள்ளி ஒரு பத்தாம் வகுப்பு வரை எல்லோரும் எப்படியோ படித்து விடுகிறார்கள். அரசு உதவி செய்கிறது, புத்தகங்கள் கொடுக்கிறது, காலை உணவு திட்டம் கொடுக்கிறது, மதிய உணவு திட்டமும் கிடைக்கிறது. எல்லா சவ வசதியையும் ஒரு அரசு, தமிழக அரசு கொடுத்து விடுகிறது. இதுபோல மற்ற அரசுகளும் உதவி செய்கின்றன. பெண்களுக்கு உதவித்தொகையும் உரிமைத்தொகையும் அரசு கொடுத்து விடுகிறது. எல்லா பெண்களுக்கும் வேலைகள் தர வேண்டும் என்று அரசு நினைக்கிறது. அது கொடுத்தும் வருகிறது. சத்துணவு வேலை பார்ப்பவர்கள், மற்றபடி அன்றாடம் தூய்மை பணியாளர்கள் என்று பலரும் இருக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த வேலையில் இருப்பவர்கள் பெண்கள்தான். பெண்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் இந்த அரசு வழங்குகிறது. படித்தவர்கள் ஆண்கள் ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம். அதற்கான உதவியும் அரசு செய்கிறது.
சிலருக்கு படிக்க முடியாமலே போய்விடுகிறது. குடும்பத்தின் வறுமை, வறுமையினால் தொடக்க பள்ளியோடு முடிந்து விடுகிறது. எனக்கு தெரிந்த சிலர் அப்படித்தான் சிறு வயதிலிருந்தே அவர்கள் வேலைக்கு செல்கிறார்கள். அந்த குடும்பம் கொஞ்சம் ரெண்டு வேளையாவது சாப்பிட வேண்டுமென்றால் பையனும் போய் வேலை பார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு லோத்து அந்த பட்டறையில், அந்த ட வெல்டிங் பட்டறையில், இதுபோல் பல பட்டறையில் சிறுவர்கள் வேலை பார்க்கிறார்கள். ஒரு ஐந்து வயதும் இல்லை, ஒரு பத்து வயது, பன்னிரெண்டு வயது, இப்படி சிலர் வேலை பார்க்கிறார்கள். அவர்கள் படிப்பதற்கு ஆர்வம் இருந்தாலும் முடியாமல் போய்விடுகிறது. இப்படித்தான் சிலருடைய வாழ்க்கை. பிள்ளைகள் குடும்பம் இருந்தாலும் அவர்களுடைய வறுமையின் காரணமாக அந்த பிள்ளைகள் அதிகமாக படிக்க முடியாமல் சிறு வயதிலேயே வேலை பார்க்கக்கூடிய நிலைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், செய்கிறார்கள். அவர்களுடைய குடும்பம் அல்லது அவர்களுடைய அந்த பையனுடைய வாழ்க்கை அவ்வளவு பிரகாசமாக இருப்பதில்லை. ஏதோ ஒரு வகையில் சிறிய ஒரு வேலையை பார்த்து அதன் மூலம் வருமானத்தை ஈட்டி குடும்பத்தை காப்பாற்றுகிறான். தனக்கு வேண்டிய தேவைகளையும் பூர்த்தி செய்கிறான். நல்லவனாக இருக்கும் பொழுது இது எல்லாமே நன்றாகவே நடக்கும். ஆனால் தீய வழியில் இறங்குகின்ற பிள்ளைகள் கஞ்சா விற்பது, சிகரெட் குடித்து வீணாக்குவது, சண்டை போடுவது, இது போல பல அக்கிரமான செயல்களை சிறு பிள்ளைகள் செய்கிறார்கள். அதெல்லாம் வேதனைக்குரிய விஷயம்தான். இதெல்லாம் அன்றாடம் நம் செய்திகள் மூலம் தெரிய வருகிறது. எனவே நல்ல பிள்ளைகளை வளர்ப்பது ஒரு குடும்பத்தின் பொறுப்பாகும். தாய் தந்தையர்கள் ஏழ்மையில் இருந்தாலும் அல்லது வசதியாக இருந்தாலும் இந்த பிள்ளைகளை நல்ல வகையில் அவர்களை உருவாக்குவது பெற்றோர்களின் கடமை. அதுபோல அந்த பிள்ளைகளுக்கும் கடமை உண்டு. பெற்றோரை புரிந்து அவர்களுடைய நிலையை அறிந்து அவர்களும் உதவி செய்ய வேண்டும். அப்படித்தான் ஒரு குடும்பம் நன்றாக இருக்கும். இதுதான் என்ற காலைய பதிவாக எல்லோருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.